வணக்கம்மா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா 4 நாள் ஆச்சு, இன்னும் வீடியோவை காணமேன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. நிறைய பேர் போஸ்டில் நான் விஷயத்த சொன்ன உடனே ஐயோ அக்கா மனசுக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்கு, நீங்க நல்லபடியா அண்ணனை பாத்துக்கிறீங்க அப்படி இப்படின்னு எனக்கு ஆறுதல் சொல்லி கமாண்டு போட்டிருந்தீங்க. எல்லா நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி நிறைய மக்களுக்கு விவரம் தெரியல, போஸ்ட் போட்டதை பார்க்கல போல் இருக்கு. அதனால வீடியோக்கு கீழே வந்து கமெண்டில் ஏக்கா வீடியோ போடலை என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதை உங்க எல்லாருக்கும் தெளிவுபடுத்துறது மாதிரி வீடியோல சொல்லிடலாமேன்னு வந்தேன்.
ஆமா மக்களே, முகத்தை காட்டி அன்னைக்கு மாதிரி நானும் அன்னைக்குலேயும் வீடியோல நேரடியாக வந்து சொல்லிடலான்னு தான் பார்த்தேன். ஆனால் அந்த விஷயத்தை நேரடியாக முகத்தை காமிச்சு பேசுகிற அளவுக்கு அன்னக்கிளி உடம்புல தெம்பும் இல்லை, மனசுல வலுவும் இல்லை. அதான் இந்த மாதிரி கார்ட்டூன் உறவுகள் மூலியமாவே வந்து சொல்லிடலான்னு வந்திருக்கான்.
ஆமா, அன்னைக்கு வீடியோலயே அன்னக்கிளிக்கா சொல்லிருச்சு. ஞாயிற்றுக்கிழமை எங்க ஊர்ல கும்பாபிஷேகம், கும்பாபிஷேகத்துக்கு நான் அம்மா வீட்டுக்கு போறேன். 12 வருஷம் கழிச்சு கும்பாபிஷேகம் நடக்குது. முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டு மறுநாள் வந்து கண்டிப்பா நான் தொடர்ந்து வீடியோ கொடுக்குறேன் அப்படின்னு அன்னக்கிளிக்கா அன்னைக்கு வீடியோலயே சொல்லிட்டு தான் போச்சு. ஆனா அம்மா வீட்டுக்கு போன இடத்துல மனசுக்கு ரொம்ப சங்கட்டமான ஒரு சூழ்நிலை நடந்து போச்சு. அதனாலதான் மக்களே 4 நாளா வீடியோ வரல. என்ன விஷயம்னு அக்கா சொல்லும்.
அம்மா வீட்டு கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டு நானு மாமா பிள்ளைய எல்லாரும் நல்லபடியா வீட்டுக்கு திரும்பிட்டோம். அண்ணனும் கும்பாபிஷேகத்துக்காக 8 நாளா காப்பு கட்டி விரதம் இருந்து அண்ணனும் ஐயருக 4 பேரும் சேர்ந்துதான் மேலே ஏறி கும்பத்துல தண்ணி ஊத்துனாங்க. கீழே இறங்கி சுமங்கலி பூஜைக்கு அண்ணன் அண்ணி எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து அந்த ஆத்தா வாசல்ல சுமங்கலி பூஜை பண்ணி குங்குமம் எடுத்து கொடுத்து மஞ்சள் எடுத்து கொடுத்து பூ எடுத்து கொடுத்து நல்லபடியாத்தான் அந்த ஆத்தா ஆசீர்வாதம் பண்ணி வீட்டுக்கு அனுப்புனா. அண்ணன் அதுக்கு இடையில அக்கா மகளுக்கு ஒரு கல்யாணம் இருக்கு, மொய் செய்ய போயிட்டு வரோம்னு வண்டியில வந்தேன். ஒரு மாடு குறுக்க வந்து அண்ணன் லேசா கீழே விழுந்துச்சு. கீழே விழுந்ததுல கொஞ்சம் அடிபட்ட போச்சு மக்களே.
எடி அன்னக்கிளி, மக்கள்கிட்ட சொல்லையில அப்புறம் எதுக்கு வருத்தப்படுற? அதே மச்சான் இப்ப நல்லா இருக்காருல்ல, அந்த விவரத்தை சொல்லு.
நாங்க கும்பாபிஷேகம் முடிச்ச கையோட அக்கா மக கல்யாணத்துக்கு போய் மொய்ய செஞ்சுப்புட்டு நாங்க திருச்சிக்கு முக்காவாசி தூரம் வந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் ஊர்ல இருந்து போன் வருது, அண்ணன் இந்த மாதிரி வண்டியில போகையில கீழே விழுந்து அடிபட்டு போச்சு அப்படின்னு. உடனே பிள்ளையெல்லாம் இருந்துச்சு எல்லாம் வண்டியில. அதோட இம்புடு காடு திரும்பி நம்ம ராம்நாடு வரைக்கும் போகணுமேன்னு அப்படியே கொண்டு போய் பிள்ளையில வீட்டுல மாமியா மாமன்ட்ட இறக்கி விட்டு அவங்கள பிள்ளையில பாத்துக்கிற சொல்லிட்டு ரவ்வோட ரவ்வா கிளம்பி மதுரைக்கு வந்துட்டோம். அண்ணனை ராம்நாட்டு ஆஸ்பத்திரியில வச்சு பார்த்தா சின்ன சின்ன ஆஸ்பத்திரியா தான் இருக்கும், கொஞ்சம் நல்லா தான் லேசு வாசா அடிபட்டு இருந்துச்சு. நம்ம நல்ல ஆஸ்பத்திரியில வச்சு பார்ப்போமேன்னு மதுரை மீனாட்சி மிஷனுக்கு கூட்டிட்டு வந்து அண்ணனை அங்கே வச்சிருந்தோம். அண்ணனை கூட்டிட்டு வர்றதுக்குள்ள நானும் அங்கே மதுரைக்கு போயிட்டேன். மதுரையில போய் அண்ணனுக்கு அந்த ஸ்கேனு இந்த ஸ்கேனு அது இதுன்னு ஆஸ்பத்திரிக்கு போனாத்தே என்னென்னலாம் பண்ணுவாங்கன்னு தெரியும்ல. எல்லாத்தையும் பண்ணி ஞாயிற்றுக்கிழமை அண்ணனுக்கு அடிபட்டுச்சு. இன்ன வரைக்கும் ஆஸ்பத்திரியில தான் நாங்கள் இருந்துகிட்டு இருக்கோம். துணுமணி எல்லாம் வீட்டில் அங்கே ஆஸ்பத்திரியில கிடந்துச்சா, அங்கே கிடந்த ஆளுக்கு துணுமணி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இன்னைக்கு தான் தப்பி கொண்டு போவோமேன்னு வீட்டுக்கு வந்திருக்கேன்.
ஆமாம் மக்களே, எங்கள் மச்சானுக்கு கொஞ்சம் கை காலில எல்லாம் அடிதேன். இப்போ நல்லா இருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ 4 நாளாக மதுரை மீனாட்சி மிஷனில் வச்சு பார்த்து அந்த ஆத்தா மீனாட்சியோட ஆசீர்வாதத்துலேயும் அவளோட அனுகிரகத்துலேயும் எங்கள் மச்சான் இப்போ நல்லா இருக்காரு. அவருக்கு ஒரு குறையும் இல்லை. எந்த நாங்கள் கும்பிட்ட தெய்வம் எதுவும் எங்களை கைவிடலை. ஏதோ தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்னு மச்சான் நல்லா இருக்காரு, ஆரோக்கியமாக இருக்காரு. அன்னைக்கு நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்களேன்னு நான் தான் போஸ்ட் போட்டு விட்டேன். அன்னைக்கிலேயே அவங்க அண்ணன் கூடவே தான் இருந்தா, அண்ணனை ஐசி வார்டில் வச்சுருந்தாங்க. நான் தான் அன்னைக்கு இந்த மாதிரி வீடியோ வராது, ரொம்ப பேர் எதிர்பார்க்காதியே, இந்த மாதிரி மச்சானுக்கு அடிபட்டு போச்சுன்னு போஸ்ட் போட்டு விட்டுருந்தேன். அதுக்கு கீழே அம்புட்டு பேர், நான் அந்த கோயிலுக்கு வேண்டிக்கிறேன், இந்த கோயிலுக்கு வேண்டிக்கிறேன், அண்ணனுக்கு ஒன்றும் ஆகாத அன்னைக்கிளிக்கா, நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படாதீங்கன்னு ஊருப்பட்ட வேறு கமெண்ட் போட்டிருந்தீங்க. உங்களோட ஆறுதலே எங்களுக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு. உங்களோட வார்த்தைகள் எல்லாமே ஏதோ பக்கத்துல இருந்து ஒரு அக்கா தங்கச்சி சொல்றது மாதிரி, ஒரு அண்ணன் தம்பி சொல்றது மாதிரி, ஒரு கூட பிறந்த பொறப்பு எங்கள்கிட்ட இருந்து பேசுறது மாதிரி ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு. எங்களுக்காக வேண்டிக்கிட்டோம்னு சொன்ன அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த போஸ்ட்டுக்கு கீழே வந்து, வீடியோக்கு கீழே வந்து, அக்கா இப்போ அண்ணனுக்கு உடம்பு பரவாயில்லையா, என்னோட கமெண்டுக்கு நீங்க ரிப்ளை பண்ணுங்க, அண்ணன் இப்போ நல்லபடியா இருக்காரா, அண்ணனுக்கு இப்போ தேவையில்லையா, ஒரு பிரச்சனையும் இல்லைல அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அண்ணன் 4 நாளுக்கு அப்புறம் ஐசி வார்டுல இருந்து இன்னைக்கு வெளியில வந்துருச்சு, நார்மல் வார்டுக்கு மாத்திட்டாங்க. நல்லா இருக்கேன், ஆரோக்கியமா இருக்கேன். அந்த ஆத்தா மீனாட்சி புண்ணியத்துல நல்லபடியா இருக்கேன், எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். உங்கள்கிட்ட இன்னைக்கு தெரியப்படுத்தணுமேன்னு இந்த வீடியோவே போடுறேன். ஆமா, எங்க அண்ணனுக்காக வேண்டிக்கிட்டோம்னு சொன்ன எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எங்க அண்ணன் நல்லா இருக்கு.
மக்களே, அக்கா கொஞ்சம் எமோஷனலான டைப்புன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆமா, நம்ம வீடியோல இருக்கிற அன்னக்கிளிக்கா எப்படியோ அதே மாதிரி அப்படியே டிட்டோ தான் பாத்துக்கிறோங்க நம்ம கவிதாக்காவும். அவங்க வந்துட்டு எப்போதுமே ரொம்ப சென்டிமெண்டாலான டைப்பு. அதே நேரத்துல அண்ணன்னா உசுருங்க, அண்ணன் தான் உலகம், அண்ணன் தான் எல்லாமே. ஏன்னா அக்கா வந்து அக்காவோட அப்பா வந்து காலு முடியாதவர். நம்ம கதையில வர்றது மாதிரி ராசேந்திர அப்பா மாதிரி அவரும் கொஞ்சம் காலு முடியாதவர், எந்திரிக்க முடியாதவர். அதனால அண்ணன் தான் வந்து படிக்க வச்சது, பாட வச்சது, கல்யாணம் பண்ணி கொடுத்தது, தீபாவளி சீரு, பொங்க சீரு, ஆடி சீருன்னு அத்தனையும் அவங்க அண்ணன் தான் இந்த அக்காவுக்கு வந்து பார்த்தது. கல்யாணம் பண்ணி கொடுத்து புள்ள பேர் பார்த்ததுல இருந்து இன்ன வரைக்கும் ஒரு கஷ்ட நஷ்டம்னா ஓடி வந்து நிக்கிறது வரைக்கும் அவங்க அண்ணன் தான் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து அன்னக்கிளிக்காவுக்கு இன்ன வரைக்கும் நல்லது கெட்டதை எடுத்து செய்யறது எல்லாமே அவங்க அண்ணன் மட்டும்தான். அண்ணன் பேரு சுரேஷு. அண்ணன் இன்னைக்கு நல்லபடியா இருக்காங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை மக்களே. அக்கா வந்து ஐசி வார்டில் இருந்ததுனா, அண்ணன் வந்து ஐசி வார்டில் இருந்ததுனால அக்கா வந்து ஆஸ்பத்திரியில அவங்க அண்ணி கூடவே இருந்து அவங்க அண்ணிக்கு ஆறுதலாகவும் அண்ணனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா ஓடியார அக்காவும் மாமாவும் தான் இருந்து பாத்துக்கிட்டாங்க.
அப்புறம் வேற யாரு பாக்குறது? கூட பிறந்த பொறப்புன்னு எதுக்கு இருக்காக? சந்தோஷத்துல கலந்துக்கிறத விட இந்த மாதிரி கஷ்டங்கள்ல கலந்துக்கிட்டு அவங்களுக்கு ஆறுதலா இருக்கிறது தானே முக்கியம். ஆமா, அதுலயும் கூட பிறந்த பொறப்பு வேற, எப்படி மனசு துடிக்காம இருக்கேன்? அண்ணனை ஐசி வார்டில் சேர்த்திருக்கையில தங்கச்சி வந்து இங்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கேன்? அதனாலதான் மதுரையில அண்ணன் இருக்கிற வரைக்கும், ஐசி வார்டில் இருக்கிற வரைக்கும் கூடவே இருந்து பாத்துக்கிருச்சு. இன்னைக்கு இந்த அழுக்கு துணுமணி எல்லாம் கிடக்கான். ஆஸ்பத்திரியில 4-5 நாளா இருந்த துணுமணி எல்லாம் கிடக்குன்னு இன்னைக்கு தான் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து தப்பிட்டு போறதுக்காக வந்திருக்கு. அதான் சரி உங்கள்கிட்ட விஷயத்தை சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். தம்பி நல்லா இருக்கான், அவனுக்கு ஒரு குறையும் இல்லை. எல்லாரும் கவலைப்படாதீங்க. ஆமா, வீடியோ வரலைன்னு நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. ஏதோ நம்ம குடும்பங்கள்ல இந்த மாதிரி ஒரு சில சூழ்நிலையில ஏதோ மன சங்கடமான சூழ்நிலை வரையில என்ன செய்யறது, எல்லா பொழப்பும் கெட்டுத்தானே போகும். அந்த மாதிரி தான் வீடியோ போட முடியல. ஆத்தா எல்லாரும் கோச்சுக்கிறாதியத்தா. ஆமா, அன்னக்கிளி மேல கோவப்படாதீங்க, சூழ்நிலையை புரிஞ்சுக்கிறங்க. தம்பி நார்மல் வார்டுக்கு மாத்திட்டான், இனி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவோம். ஆமா, ஒரு 2 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். 2 நாளா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு நாளா இருந்தாலும் சரி, ஒரு நாள் 2 நாளுக்கு கொஞ்சம் அனுசரிச்சுக்கிறங்க வீடியோ வரலைனா. சரியாம்மா? ஆமா, வேற என்னத்த சொல்றது? 4 நாள் அண்ணனுக்காக அனுசரிச்சுக்கிட்டீங்க. இன்னும் 1 டே 2 டேஸ் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அன்னக்கிளிக்கா வீடியோ கொடுத்துரும். அவ்வளோதான். அண்ணனை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டில் விட்டுட்டு வந்துட்டோம்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுக்கப்புறம் அண்ணி, அம்மா, அப்பான்னு அங்கே வீட்டில் எல்லாரும் இருக்காங்க. அதுக்கப்புறம் இடையில இடையில போய் பார்த்துக்கிட்டா மட்டும் போதும். இந்த பக்கம் பசங்களும் வீட்டில் இருக்காங்கல்ல, அவங்களையும் பார்க்கணும்னு சொல்லி டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டில் விட்டுட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக கண்டினியூஸாக உங்களுக்கு வீடியோஸ் வரும். 1 டே 2 டேஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ்.
ஆமாம் மக்களே, இதை கூடவா வீடியோவாக எடுத்து போடணும்? வீட்டில் ஒருத்தர் ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிருச்சு, வீடியோ போட முடியலை, அதுக்காக இதையெல்லாமா நீங்கள் வந்து வீடியோவில் சொல்லணும்னு நிறைய பேர் எதிர்பார்க்கலாம். நாங்கள் வந்து 1,00,000க்கும் 1,25,000 பேர் சப்ஸ்கிரைபர் சம்பாரிச்சது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அவங்க கிட்ட எதா இருந்தாலும் நல்லது கெட்டது எல்லாமே வந்து இந்த வீடியோ மூலியமாக எங்கள் குடும்பத்தில் நடக்கிற விஷயங்கள் மாதிரியே தான் நாங்கள் பேசிக்கிட்டு கொண்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு ஒரு நல்லது, எங்களுக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னா உங்ககிட்ட நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இந்த மாதிரி சூழ்நிலையிலையும் எங்களால் முடியாத விஷயத்தையும் உங்ககிட்ட நாங்கள் சொல்லணும்ல, அப்போ தானே உங்களுக்கு நாங்கள் கொடுக்குற மரியாதையாக இருக்கேன். அதனால் மட்டும்தான் உங்களுக்கு மரியாதை கொடுத்து இந்த வீடியோவை நாங்கள் வெளியிடுறோம். யாரும் கோவப்படாதீங்க மக்கா. நல்லபடியாக உடம்ப பார்த்துக்குங்க. வண்டி வாகனத்தில் போகையில் நான் என்ன சொல்கிறேன்னா, தயவு செஞ்சு ஹெல்மெட்டை போட்டுட்டு போங்க. அதை மட்டும் நான் வந்து உங்கள் காலில் விழுந்து மன்றாடி கேட்டுக்கிறது ஒரே ஒரு விஷயம், ஹெல்மெட்டு போட்டுட்டு போங்க மக்கா. ஆம்பளை, அப்பா, அண்ணன், தம்பின்னு யார் வேணா அந்த வீடியோ பாப்பிய, தயவு செஞ்சு ஹெல்மெட்டை போடுங்கப்பா.
ஆமாம் மக்கா, உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் தலையில ஹெல்மெட்டு போட மட்டும் மறந்துடாதீங்க. தயவு செஞ்சு ஹெல்மெட்டை போட்டுட்டு வண்டி ஓட்டுங்க. ஆமாம் சரி, நாளை நாளான்னைக்கு நினைக்கிறேன். எத்தனை நாளுன்னு தெரியல, 2 நாள் தான் இருக்கேன். ஒரு நாள் 2 நாளாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அனுசரிச்சுக்கிறேங்க. அதுக்கப்புறம் நான் தொடர்ந்து வீட்டுக்கு வந்துட்டு வீடியோ எடுக்கிறேன், சரிங்களா? ஆமாம், போயிட்டு வரட்டா. ஆஸ்பத்திரிக்கு போகணும், நேரம் ஆயிடுச்சு. துணிமணியை தப்பி கொண்டு வரோம்னு சொன்னேன். காலையிலே வந்து துவைச்சி வச்சு போட்டிருக்கேன், காஞ்சிருச்சு. அப்போ நான் எடுத்துக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரேன். சரி, பத்திரமா இருந்துக்கிறேங்க.